நீ இங்கே இருமா, நான் போய் டிக்கெட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒரு நிமிஷம் ஃபோன் கொடுங்க, அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ம்
மச்சான் சூப்பரா இருக்கல்ல?
இங்க பாருடா மச்சி, தனியா இருக்காளுங்க. ஏய், ஓவரா கல்ல போட்டுட்டு இருக்க.
அடச்சி பொறுக்கீங்களா?
ஏய் மாமா ஃப்ரீயா தான் இருக்கேன், வரியா?
அவர் கூட சினிமாக்கு வந்திருக்கேம்மா.
ஏய் என்ன ஜிங்லி?
இல்லம்மா, இன்னைக்கு அவர் லீவ் போட்டுட்டாரு. அதான் வெளியில எங்கேயாவது போலாம்னு சொன்னாங்க. ம், படம் பார்த்துட்டு ஹோட்டல் போலான்னு சொல்லியிருக்காரு.
என்னடா மச்சான் செம்மையா இருக்கல்ல?
ம் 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 கலக்கிறடா மச்சி.
போலாமாமா? ஏய் என்னாச்சு? என்னாச்சுன்றல?
அந்த பொறுக்கி பசங்க மேல கை வச்சுட்டு போறாங்க.
யாரு? ஏய் பொறம்போக்கு,
ஏய்
அறிவில்ல, என் பொண்டாட்டி மேல கை வைக்கிற?
ஏய் யாரா நீ? நான் நினைச்சுனுக்குறா? நானும் பார்த்துனே இருக்கிறேன், சின்ன பையனு ஏன்ட்ட வந்து பேசுனுக்குற?
ஏய் என்னப்பா மேலெல்லாம் கை வைக்கிற?
ஏய் ஓடுற, இல்லகாட்டி இங்கே கீச்சு போட்டுறேன். அவள்தான் வாடா.
நீ பாட்டுக்கு பராக்கு பார்த்து நின்றுட்டு இருந்தா அப்படிதான் பண்ணுவானுங்க. நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். சரி வா போலாம்.
நான் வரல,
ஏய் டிக்கெட் எடுத்துட்டேன்டி.
நான் வரலன்னு சொல்றேன்ல.
ஏய் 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 சரி வா உட்காரு. ஏய் ஏறுன்னு சொல்றேன்ல. ஏய் மரியாதையா இப்ப ஏற போறியா இல்லையா நீ?
உங்க வீரத்தை என்கிட்ட காட்டாதீங்க. என் மார் மேல ஒருத்தன் கை வச்சால அவன்கிட்ட போய் காட்டுங்க.
ஏய்
ஏய் ஒழுங்கா சட்டையில இருந்து கையேறி.
ஏய் என்ன பெரிய ரவுடியா? நேரா செஸ்ல வந்து கை வைக்கிற? ஸ்டேஷன் கோடா.
ஏய் வாடகடனா வாய வச்சிருவேன்.
ஓடுறா பாக்கலாம்.
ஏ பொம்பளைன்னு பாக்குறேன்.
ஏய் ஓடுறா பாக்கலாம். ஏய் ஓவரா பேசாதடா, அடிச்சிருவேன் பாத்துக்கோ.
அட ஜெட்லி மாதிரி சண்டை போடுறாளே.
ஆனா
அடடா பாஸ் பாஸ் அப்படியே லெஃப்ட் போங்க பாஸ்.
ஏய் என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
வெண்பா அப்படியே ரைட் போ.
ஏய் சங்கீத், போலீஸ கூப்பிடுறா.
ஏய் என்ன போலீஸ்
ஆ இன்னும் மோர் எமோஷனல்.
என்னடா?
கிலீஸ்னு பயமுறுத்துனுக்குற?
ஆ அது அது
ஏய்
ஏய் என்ன
ஐயோ பாஸ் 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 இருங்க பாஸ். ஏய் வெண்பா நீ போ, நீ போ அந்த
நான்
கையேறி முதல்ல.
பக்கம் போ. பாஸ் பாஸ் வாங்க பாஸ், வாங்க பாஸ்.
உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
அட விடுங்க பாஸ்,
போலீஸ் கிட்ட மாட்டி விட்டு முட்டிக்கு முட்டி தட்டினாதான்
டேய் ஒழுங்கா ஊடு போய் சேர மாட்ட.
என்ன நினைச்சுனுக்குற அவ?
இவனுக்கெல்லாம் சரி வரும்.
விடுங்க பாஸ். நீங்க போங்க, நீங்க போங்க பாஸ், கூட்டிட்டு போங்க பாஸ், போங்க.
தூக்கிடுமா அவள? என்கிட்டயே சீன் போட்டுனுக்குறா.
வெண்பா, படம் போட்டுருவாங்க, வா நம்ம உள்ள போவோம்.
ஏய், அந்த பொறுக்கி எவ்வளவு சீப்பா பிஹேவ் பண்ணிட்டு போறான். நீ என்னடானா ஃபிலிம்க்கு கூப்பிடுற? அட்லீஸ்ட் போலீஸ்டையாவது பிடிச்சு கொடுத்துருக்கலாம்ல.
ஏய், போலீஸ் கிட்ட போனா நீ ஏன் முதல்ல பப்ளிக்ல இப்படி Dress போட்டிருக்கேன்னு கேப்பான்.
ஏய், ஏன் Dress ஏன் இஷ்டம்டா? அதுக்காக என் மேலேயே கை வைப்பான் அவன்? இத கூடவா நீ ஸ்போர்ட்டிவா எடுத்துப்ப? இந்நேரம் அவங்கள அடிச்சு கண்டு பண்ணிருக்க வேணாம்.
ஏய் லூசு, இது என்ன சினிமாவா பறந்து பறந்து அடிக்கிறதுக்கு? நீ அந்த ரவுடியை மட்டும் தான் பார்த்த, அவன் கையில இந்த கத்திய பாத்தியா?
சும்மா காரணம் சொல்லாதடா. சண்டை போட தெரியாத கோழடா நீ.
ஐயோ, சண்டை போட தெரிஞ்சவன் மட்டும் தான் ஆம்பளைனா ப்ரூஸ்லி அப்புறம் ஜாக்கி சான் மட்டும் தான் ஆம்பளையா இருக்க முடியும், ஓகேவா?
ஏய், ஏதாச்சும் புடவை இருந்தா எடுத்து கட்டிக்க. போடா.
அத முதல்ல நீ கட்டுடி, பிரச்சனையே வராது.
டேய், பிரச்சனை எல்லார் வீட்லயும் தான்டா இருக்கு. தேவையில்லாம பேசி பிரச்சனை பெருசு பண்ணாதடா. சொல்றது புரியுதா? ஆ சரி, நான் கிளம்புறேன். செட்டை பூட்டிட்டு நீ கிளம்பு.
ஆ சரிண்ணா.
டேய் வரியாடா நீ?
இல்லை, நானே போய்க்கிறேன்.
நீ போயிடுறியா? சரி, பார்த்து முடிச்சுட்டு போ.
சரிண்ணா. என்னண்ணே கிளம்பலாமா?
இல்லை நட்டு, நீ கிளம்பு, நான் இங்கே தான் தங்க போகிறேன்.
ஏண்ணா? சரி சரி.
அக்கா ஒரு டீ ஒன்று.
தரேன்ப்பா.
Strong. Uh, yeah, yeah. That's right. Come on, come on, come on.
Go ahead, go, go, go ahead, go.
Get, get, get back. Get, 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 get back. Get, get, get back. Get, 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 get back. Get back, step back. Get back, step back.
வணக்கம்.
ஆ வாங்க.
நான் ஜிம்மில் ஜாயின் பண்ணோம்,
முன்னாடி ஒர்க் அவுட் பண்ணிருக்கீங்களா?
இது வரைக்கும் பண்ணல.
அது சரி, இப்போ எதுக்கு ஜாயின் பண்றீங்க?
என்னது?
இல்லை, இப்போ எதுக்காக ஜாயின் பண்றீங்கன்னு கேட்டேன்.
எனக்கு இந்த சிக்ஸ் பேக்கு இல்லை இல்லை எயிட் பேக்கு வேணும்.
ஓஹோ, ம்,
ம், ஒரு மாசத்துல வரும்ல?
அது என்ன அமாவாசையா மாசம் மாசம் வரதுக்கு? ஒழுங்கா ஒர்க் அவுட் பண்ணா ஏழு எட்டு மாசத்துல வரும்.
ஓ சரி. ஃபீஸு எவ்வளோ?
வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா.
வருஷத்துக்கு பதினஞ்சாயிரமா? இந்த இரநூறு முந்நூறு ரூபாய்க்கெல்லாம்.
First day work out free தான். இப்போ செஞ்சு பாருங்க, பிடிச்சிருந்தா நாளையிலேருந்து கண்டினியூஸாக வந்துருங்க.
ஆ சரி. ஆ ஆ பிடிக்கலண்ணா?
பிடிக்கலனாவா? ம், முதல்ல வந்து செஞ்சு பாருங்க, பிடிக்குதா பிடிக்கலன்னு அப்புறம் பார்ப்போம்.
ஆ இது
ஹலோ, இங்கே வாங்க வாங்க சொல்கிறேன், வாங்க வாங்க வாங்க, இங்கே வாங்க.
இதை செய்கிறேன் சார். ஆ ஆ
இந்தாங்க, ஃபஸ்ட்டு இதில் செய்யுங்க.
ஆ என்ன சார் இதெல்லாம்?
செய்யுங்க சொல்கிறேன்ல, செய்யுங்க.
ஓ ஸ்டார்டிங்கா?
ஆமாம் ஆமாம்.
ம். ஐயோ தப்பிச்சிட்டா சாமி.
வைடா வைடா வைன்னு சொல்கிறல, முதல்ல அந்த ஜிம்மை விட்டு வெளியே போ, வெளியே போடா.
எயிட் பேக் சார், அந்த எயிட் பேக் சார்.
ஆர்வ கோளாறு, என்னடா நிக்கிற, போடா.
அப்போ எனக்கு எயிட் பேக் வராதா?
அடிங் போடான்னு சொல்றல, போடா. சாவுகிராக்கி காலையிலே காலை உடைச்சிட்டான்.
டேய் அதை க்ளீன் பண்றா. டேய் அதை பாடுறானா.
அண்ணா, சண்முகண்ணா வீட்டிலேருந்து வராங்கண்ணா.
டேய் சண்முகம்,
ம் என்னண்ணே?
வீட்டில இருந்து உன் சம்சாரம் வந்திருக்காங்க, தேவையில்லாம பேசாம பார்த்து பொறுமையா பேசி அனுப்புடா.
ஆ
வாமா வாடா.
ம்
டேய் போய் டீ சாப்பிட்டலாம் வா.
சரிண்ணா.
நீ எதுக்கு இப்ப இங்க வந்த? உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க, டேட் தள்ளி போயிருக்கு.
வா உட்காரு. மேடம் வணக்கம் மேடம்.
ம்
இதான் என் ஒய்ஃபு கவினிலா.
ஹாய்.
ஏய், அன்னைக்கு நைட்டு கார் ரிப்பேர்னு கால் பண்ணாங்களே, இவங்க தான்.
ம் ஓ ம் கூட இருக்கிறது யாரு?
அவங்க கூட இருக்கிறவர்
ஹஸ்பண்டா?
அது மாதிரி தான்.
அது மாதிரினா சொல்லுங்க.
புருஷன் பொண்டாட்டி தாம்மா.
கழுத்துல தாலியை காணோம், காலில் மெட்டி போடல, புருஷ பொண்டாட்டின்னு சொல்றீங்க.
ஏய் கொஞ்சம் சும்மா இருக்கியா? உங்க காதுல விழப்போகுது.
வெண்பா,
கூப்பிட்றாங்க, போலாம்.
அவங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சிராதா?
அது அவங்க லைஃப், நமக்கு எதுக்கு?
ம்.
கவிநிலா.
வா போலாம்.
இப்ப எதுக்கு ஓவரா டென்ஷன் ஆற? ரிசல்ட் பாசிட்டிவ்னு தானே வந்திருக்கு, குழந்தை பிறந்துடலையே. கவலைப்படாத, உன்னை அப்பா வாக்கிட மாட்டேன். வா.
இப்ப எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சிட்டு இருக்க? கல்யாணம் ஆகி நமக்கு கொஞ்ச நாள் தானே ஆகுது. நமக்கு இன்னும் டைம் இருக்கு. வா.